ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to நம்ம ராக்கி சேனல். நம்ம ராக்கி சேனலை என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று நம்ம கோயிலுக்கு போன வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். போகிற வழியில் என்னென்னலாம் கேப்சர் பண்ணன்றதை உங்களுக்கு நான் வீடியோவாக காட்டுறேன்.
தண்ணி ஆனால் மூவ் ஆகிட்டே இருக்குது, தெரிய மாட்டேங்குது கேமரா. மேடு தண்ணி மூவ் ஆகுது.
வாங்க பார்க்கலாம், போகலாமா?
பாலத்தில் தண்ணி போதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ தெரியும் பாரு, அந்த தண்ணியும் போய் காமி தெரியும் பாரு.
இந்த பாரு சென்டரில் மேடாகிறதுனால ஆனால் தண்ணி மூவ் ஆகுது.
தண்ணி மூவ் ஆகுது, எவ்வளோ வெள்ளம் போகுது.
ஆமாம், வெள்ளம் போகுது. ஆமாம், நிற்கிற மாதிரி தெரியுது கேமராவில். நம்ம கண்ணில் பார்த்தா மூவ் ஆகிட்டு போயிருக்குதுன்னு சொல்கிறேன் நான். கண்ணில் தெரிகிற மாதிரி கேமராவில் தெரியல. வண்டி டான்ஸ் ஆடுது. ஓகே, போய் சாப்பிட போகலாம். காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இருக்காரு, ஹைவே ரெஸ்டாரண்ட்டு. போகலாமா? காலையிலேருந்து விரதம் இருந்து சாமியை பார்க்கலாம்னு நினச்சார் ஒரு ஆள். முடியல. ஏமாம்மா,
ம்
விரதம் இருந்து சாமியை பார்க்கலாம்னு நினச்ச, முடியல முடியல, உடம்பு ஒத்துழைக்கல.
முடியல.
அபிஷேகம் பார்த்துட்டு சாப்பிட்லாம்னு நினச்சாரு. ஆனால் நீ அபிஷேகம் பார்த்துட்டு சாப்பிட்ணுன்னு நினச்சாலும் அங்கே பக்கத்தில் ஹோட்டல் கிடையாதுல்ல.
ஹோட்டல் அங்கே பக்கத்தில் இருக்கும், சிம்பிளாக இருக்கும்.
அதனால் நீ சாப்பிட்டு போகிறதே பெஸ்ட்டு. ம் சிம்பிளாக இருக்கும். நம்ம அந்த டைமுக்கு சொல்கிறேன் நான், சாப்பாடு கிடைக்கிறது கஷ்டம்.
ம் அபிஷேகம் முடிச்சுட்டு கிளம்ப ரெண்டு ரெண்டரை ஆயிடும்.
ம் அதனால் சரி, இங்கே என்ன ஒரு ஹைவே ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப் ஆமாம், ஹோட்டல் ஹைவே.
ஹோட்டல் ஹைவே
அதில் உட்காந்து சா டிஃபன் சாப்பிட்டு போகலான்னு. மணி என்ன ஒம்பதரையா? பத் பத்து மணி ஆக போகுது.
ஒம்பது ஐம்பது.
எங்கேருந்து நிறுத்திட்டு வர சொல்கிறேங்க இவரை நான்.
தண்ணி கொடுத்த மாத்திரை கொடு,
நிறுத்துப்பா நிறுத்துப்பா, எத்தனையோ வெஜ் ஹோட்டலை தாண்டி வந்துட்டோம். இவர் சாப்பிட்ற எண்ணத்திலே இல்லை. இதுக்கு மேலே போனால் எந்த ஹோட்டல்லையும் சாப்பாடுக்கு டிஃபன் கிடைக்காது. அதனால் நிறுத்தி சாப்பிட்டோம்.
டேப்லெட் டேப்லெட் கொடு.
ஆ, அந்த வரேன். வடகறி தனியாவா?
ம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம், வாங்க சாப்பிட்லாம் சொல்லு.
வாங்க சாப்பிட்லாம்.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டாச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலைல டிஃபனை முடிச்சாச்சு.
ஆ ஆ
நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நீங்களாம் சண்டே என்ன ஸ்பெஷலு எல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இன்னைக்கு இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
நாங்கள் ஒன்லி வெஜ்ஜு தான்.
ஆமாம், இன்னைக்கு காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க? இன்னைக்கு மதியானம் உங்கள் வீட்டில் என்ன டின்னரு? சி லஞ்சு. வாய் வளருதுங்க. விலாக் முன்ன பின்ன எடுத்திருந்தா தானே விலாக் எடுக்கிறன்ற பேரில்.
வரணும் வரணும்.
ம் ஓகே, கிளம்பலாம். வண்டி நிற்கிதுங்க. மனசை போவோம், சாமிக்காக விரதம் இருக்கலாம்னு சொல்லிட்டு பத்து மணி வரைக்கும் இழுத்துன்னு வந்துட்டாருங்க.
ரெண்டு பேருமே பேஷண்ட்டுங்க. எனக்கு சாப்பிட்லாம் தலைவலி வந்துடும், இவருக்கு சாப்பிட்லாம் சுகர் ஏறிடும், வயிறு ஒரு பக்கம் எரிச்சல் கொடுத்துரும். அப்போ நம்ம சாப்பிட்றணும்ல. எத்தனை ஹோட்டலை தாண்டி வந்து திட்டின பிறகு அங்கே வந்து நிறுத்தினாரு.
சின்ன வயசுலலாம் டைமுக்கு சாப்பிட்ருங்க.
அப்படி எந்த எந்த கடவுளுமே வந்து தன்னை வருத்திக்கிட்டு உட விரதம் இருக்க சொல்லலை, நம்மளா பார்த்து பண்ணுறது தான். சரியா? நம்ம ந உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் அந்த வேலையெல்லாம் செய்யலாம். நம்ம நமக்கே பஞ்சரான உடம்பு வச்சுக்கின்னு நமக்கு தேவையில்லாத வேலைன்னு நினைக்கிறேன். கடவுளுக்கு தெரியும் நம்ம உடம்பு சூழ்நிலை எப்படின்னு.
வயசாகுதுல்ல, எல்லாம் வரதான் செய்யும்.
ம் ம்
அப்போல்லாம் வந்து களி களி கூழ் அது மாதிரி சாப்பிட்டாங்க, சாப்பாடே கிடையாது.
ம் ம்
இப்போ நான் சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் தீபாவளி பொங்கல் ஆனால் தான் இட்லி.
ம்
ம் வடைன்னா நாங்கன்னா எப்பயாவது மழை பெய்யும் போது கடலை மாவில் வந்து போண்டா போட்டு தருவாங்க, முருங்கீரைலாம் உருவி.
ம் ஆமாம், அது அதுதான் அதுதான் குயிக் அண்ட் ஈஸி பலகாரம் எங்கள் கிராமத்தில்.
ஆ அதாவது எங்களுக்கு தான் இட்லியே பலகாரம் தான் அப்போலாம்.
ஆமாம், தீபாவளி
இப்போ இருக்கவங்களுக்கு இட்லி வந்து டிஃபன் அப்படிங்கிறீங்க.
தீபாவளி பொங்கலானா தான் பொங்கல்.
தீபாவளி, பொங்கல், உகாதி பண்டிகை அப்போ செய்வாங்க.
ஆமாம், ஓணம் யுகாதி சொல்லுவாங்க.
ஆ அப்போ செய்வாங்க, அப்போ சாப்பிடுவோம்.
ஆ
அதே மாதிரி என்னன்னாக்கா காலையில் எப்படியா இருந்தாலும் கூழ், அப்படி இல்லைன்னா களி, நைட்டு வச்ச களியை கரைச்சி தருவாங்க, அது நல்லாயிருக்கும்.
ஆமாம், அது நல்லாயிருக்கும். வயிற்றுக்கு குளிர்ச்சி, வயிற்றுக்கு குளிர்ச்சியாக இருக்கும்.
அதே மாதிரி என்னன்னாக்கா மாடு எப்படியும் வீட்டில் இருக்கும், பசு மாடு இருக்கும், பால் கறக்கும், அழகாக தயிர் போட்டு கரைச்சி குடிச்சிருவோம்.
ம் ம்
மதியம் ஸ்கூலுக்கு போகும்போது தட்டை பையில போட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ஸ்கூலில் தான் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ணும்.
ஸ்கூலில் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க, சோயா பீன்ஸ் சாம்பார்னு ஊற்றுவாங்க.
சத்துணவு சாப்பாடு.
ஆனால் அது நான்வெஜ் சாம்பாருங்க, எல்லாம் வெஜ்ஜு சாம்பார் வெஜ்ஜு சாம்பார்னு சொல்லுவாங்க.
ஏன் நான்வெஜ் சாப்பாடுனா?
ஏன்னா புழுலாம் இருக்கும் அதில், தூக்கி போட்டு சாப்பிடுவோம். அப்போ அப்போ வந்து அதுதான்.
ஆ.
அப்படி இல்லை அப்படின்னாக்கா காலையில் கூழ் இருந்ததுனாக்கா கட்டியே எடுத்துகிட்டு போயிடுவோம். கெட்டி கூழ் கெட்டி கூழ் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி குடிச்சுப்போம்.
ம் ம்
அதுதான் சாப்பாடுன்றது. அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையவே கிடையாது, சோறே கிடையாது.
ஆ
பொன்னி நெல்லே போடுவார் அப்பா வயலில். போட்டாருனாக்கா அதை எடுத்துகிட்டு போய் விற்று பைசா தான் வாங்கிட்டு வருவாங்க. அதை வீட்டுக்கு வேணும் விதை நெல் மட்டும்தான் எடுத்து வைப்பாங்க, அது பசங்களுக்கு சாப்பாட்டுக்குன்னு எடுத்து வைக்க மாட்டாங்க.
சாப்பாடுக்குன்னு எடுத்துக்க மாட்டாங்க.
ஆனால் கேழ்வரகு, சோளம், கம்பு இது எல்லாமே இருக்கும் வீட்டில். அப்போ வந்து நல்ல தானியம் சாப்பிட்டோம்.
ம்
இப்போ எங்கே காலையில் எந்திரிச்சாக்கா இந்த பிச்சைக்காரன் போட்டியில் மாவு அரைச்சி வச்சிடுறாங்க.
அட பாவி மனுஷா, நான் மட்டுமா செய்கிறேன்?
ரெண்டு நாள் மூணு நாளைக்கு எப்படியா இருந்தாலும் மாவு அரைச்சி வச்சிடுறாங்க.
என்னமோ பொண்டாட்டி மட்டும்தான்
காலையில் ரெண்டு தோசை, நைட்டு ரெண்டு தோசை.
அப்பா, உன் பொண்டாட்டி மட்டும்தான் அந்த உலகத்தில் செய் செய்கிற மாதிரி சொல்கிற.
எல்லாரும் தான் பொதுவாக தான்ப்பா சொல்கிறேன், நான் ஒன்னேன்னு சொல்லப்பா.
ஆ
ஆ நல்ல ஃபுட்டாக சாப்பிட்டா நல்லா இருக்கலாம்.
ஆ
என்ன மாதிரி எதுக்கு மாத்திரை போட்டுட்டு இருக்கணும்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவர் சொன்னது ஏற்றுக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். யாருமே இனிமேல் அதை ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா அப்படி பழகி
ஃபாலோ பண்ணாதான் வருங்கால சன்னதிக்கு நம்ம சொல்லி தர முடியும், இல்லைன்னா கஷ்டம்.
பழகிடுச்சு பழகிடுச்சு.
அப்புறம் ஏன் வாங்கி கொடுத்தீங்க அதை?
இப்பயும் வீட்டில் இந்த மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அரிசி, கம்பு, சோளம் எல்லாம் போட்டு மாவா அரைச்சி தோசை ஊற்றி தராங்க.
அதை தான்
என் ரெண்டு பசங்களும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாளுங்க. ஒரு ரெண்டு வாரம் கஷ்டப்பட்டாலுங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்காளுங்க.
பழகிட்டாளுங்க. அதுவே வேற வழி இல்லை, அப்பாவுக்காக நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். நம்ம வந்து அது விரும்பினா அப்பாவும் அதை தான் சாப்பிடுவாருன்னு சொல்லிட்டு அவருக்காக அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சாலுங்க. இப்போ அதுவே ஒன்றும் சொல்கிறதில்ல. ஃபர்ஸ்ட்லலாம் தட்டில் தோசையை பார்த்தா இட்லி பார்த்தாவே வேணாம் வாழுங்க. இப்போ கம்முன்னு சைலண்ட்டாக சாப்பிட்டுக்கிறாங்க. ஒன்றும் சொல்கிறதில்ல, பிள்ளைங்க பழகிட்டாங்க. இல்லைன்னா இன்னும் ரெண்டு முறை மூணு முறை எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, நாலாவது முறை கம்முன்னு சாப்பிட்டாளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம கோயிலுக்கு போய் சேர்ந்ததும் எடுக்கிறேன் நான். சரியா? பார்ப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோயில் வந்துட்டோம் பாருங்க. கோயில் வந்தாச்சு. மேலே போயிருமோ இல்லை வெயிட் பண்ணுவோமா?
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
பாப்பா என் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்கார வராங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்காக வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஓகே பார்ப்போம். வந்தாச்சு. மேலே ஏறி போகும். மேலே ஆக்சுவலாக கார் போகும். மேலே பார்க் பண்ணுறதுக்கு இடம் இருக்கவா என்னன்னு தெரியல, பார்ப்போம். படி வழியாகவும் ஏறி போகலாம், இல்லை மேலே கார் விட்டுட்டு பாதி மலை வரைக்கும் கார் போவோம். அங்கே பார்க்கிங் இருக்குது.
குளத்துல ஃபுல்லாக தண்ணி இருக்கு போல.
ஃபுல்லாக தண்ணி இருக்கா குளத்துல? இருங்க காட்டுறேன் உங்களுக்கு நான். குட்டி குளம்தான், கல்
சந்திர புஷ்பகர்ணி தீர்த்த குளம்.
ஆ குட்டி குளம்தான், கல் குளம். கல்லுங்களுக்கு நடுவில் இருக்கிற குளம் பாருங்க. தண்ணி வலிஞ்சு வெளியே வருது பாருங்க, தெரியுதுங்களா?
நாற்பத்தி மூணு வருஷத்துல இப்போதான் பார்க்குறேன் இவ்வளோ தண்ணி வந்து.
இந்த பொரி வந்துச்சுன்னா பாருங்க, இப்ப இதே போடுவீங்க.
ஆமாப்பா, நானும் எத்தனை வருஷம் வந்திருக்கிறேன், ஒரு வாட்டி கூட இவ்வளோ ப இப்படி பார்க்கல.
பொரிய போடும்போது மட்டும் பாருங்களேன், அவங்க அமக்கலம் எவ்வளவு பண்ணுவாங்கன்னுட்டு. இங்க வந்து கால் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி தெளிச்சுட்டு தான் மேல போகணும்.
இங்கே பார்,
மீன் பாருங்க, எடுங்க வீடியோ எடுங்க. தெரியுதாங்களா?
மழை வந்ததுனால தண்ணி
பாருங்க, கொச்ச கொச்ச கொச்ச
இதா இருக்காங்களே.
ம்.
கொச்சன்னு இருக்கிறாங்க பாருங்க மீன். பொரி வேணாந்து போட்டால் சாப்பிடுவாங்கப்பா. இதெல்லாம் என்ன மீன்? ஜிலேபியா?
ம், ஜிலேபி தான்.
ஜிலேபி மாதிரி தான் தெரியுது. பெருசு பெருசாக இருக்கு பாருப்பா. எத்தனை வாட்டி வந்துக்கிறோம், ஒரு வாட்டி கூட நம்ம இப்படி பார்க்கலல்ல.
பழம் சா சாமிகிட்ட வச்சு கொடுப்பாங்க. ஒரு பழம் அங்க வச்சிருங்க, மீதி அஞ்சு வாங்கி என்ன பண்றீங்கன்னா,
குளத்துல தண்ணி இவ்வளோ நீ பார்க்கல.
தண்ணி வலிஞ்சு போய் பார்க்கலப்பா.
ம்,
இதை உடச்சி விட்டு இது இது பண்ணியிருக்காங்கல்ல, வழி பண்ணியிருக்காங்க படியை.
ஆ சரி பரவாயில்ல, ஒ ஒன்று அங்கே வச்சுட்டு மீதி வந்து வாங்கி வரவங்க கிட்ட கொடுத்துருங்க.
உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லா படியுமே மூழ்கி போச்சு.
ஒன்று மட்டும்தான் வைக்கிறதுக்கு.
படி இது உள்ள படி எத்தனை படி இருந்துச்சு உள்ள?
ஆறு படி இருக்கும்.
ஆரஞ்சு வாங்கினாலும் சரி, செவ்வாழை வாங்கினாலும் சரி, பழம் வந்து அங்கே வைக்கிறேன்னா அதை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு கொடுங்க.
ஆ ஃபுல்லாக எல்லாமே மூழ்கி போச்சு. இங்கே பொறி போடுறாங்கன்னா மொத்த மீனும் இங்கே மட்டும்தான் இருக்குது உள்ள.
அதுக்கப்புறம் மேலே போனால் உங்கள் நல்ல நேரம் குழந்தைங்கன்னா குழந்தைங்க கையில் நாங்கள் எப்பயுமே
அங்கே பார்த்தோன்னா அப்படியே அஞ்சு ஆள் அளவுக்கு தண்ணி இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
கொடுத்துருவோம்.
இல்லைங்க, பொறி போடுறான்னு சொல்லிட்டு எல்லாம் கரையோரமே நிற்குதுங்க எல்லா மீனுன்றேன்.
கனகா மிதிக்கிட்டே இருக்கு கனகா மீன்.
எப்பா சூப்பர்.
கூட கனகா அப்படி போடு கனகா.
ஏய் கடிச்சிரு போதுமா?
மீன் எப்படிமா கடிக்கும்?
கடிக்காதுடா, வீட்டுல இருக்குது எப்பதான் கடிக்காது, மீன்லாம் கடிக்காதுடா. அதனால மீன் தொட்டி வெளியில வச்சிருக்கேன் தெரியுதா? வீட்டுக்குள்ள கூட வைக்கல, இவளுக்கு பயந்துனே தான் வெளியில வச்சிருக்கேன். இது என்ன பண்ணுனா வேகத்துல இங்க தள்ளிடுதுங்க எல்லா பொரியும். இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி போடுங்க.
இல்ல இல்ல, தண்ணி வெளி தண்ணி வந்து வெளியில நோக்கி வர்றதுனால அந்த தண்ணி வெளியே பொரியும் சேர்ந்து வந்துடுது.
தூக்கி அந்த லாஸ்ட்டில் போடுங்க.
என்ன பண்ண?
தண்ணி தெளிச்சுதான் இருக்கு.
வியூ வியூஸ் வியூ பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. பசுமையா இருக்கு.
கவர் கவர் இங்க போட்டா அது மீன் சாப்பிடும்.
தண்ணி தெளிச்சு சாமி, நம்ம கார்ல போயிடுவோம்.
அப்புறம் அது ஆஸ்பிரேஷன்.
ம் ம் வரட்டும் வரட்டும், பாப்பாலாம் வரட்டும், பாப்பாலாம் வரட்டும்.
சரியா? ஆ வரட்டுமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க அந்த கடை, அந்த என்ன சொல்றது, குளத்தோட வியூ பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு.
எங்க
உனக்கு நீச்சல் தெரியும்?
எனக்கு நீச்சல் தெரியும்ப்பா.
நான் ஸ்லிப் ஆகிற மாதிரி இருக்குது போகிறேன், பயத்தில் தான் சொல்கிறேன் நான்.
பரவாயில்ல, தூக்கிட்டு வந்துடலாம்.
ஆ
ம்
நான் அங்கே தானே நிற்கிறேன், நான் சேஃப்டியாக தான் நிற்கிறேன்.
சரி சரி, விழுந்தாலும் தூக்கிட்டு வந்துடுறேன், கவலைப்படாத.
ஆ சரி சரி, என் புருஷன் இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? நடு நடு தண்ணி மேலே மலை ஏறிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மலை மேலே யார் குட்டி மலை தான், ஒரு குன்று. ஃபஸ்ட்டு இந்த வழி இல்லாமல் இருந்தது, இப்போ கொஞ்சம் வருஷமாக தான் அந்த வழி உருவாக்கியிருக்காங்க பார்க்கிங்க்கு மேலே.
வண்டிக்குதா?
ஆமாம் ஆமாம், பைக் இருக்குது.
சரி, வண்டி இருக்குது. பழம் உஷாராக எடுத்துன்னு வாங்க, குரங்கு பிடிங்க.
ஆ சரி சரி.
ம்
ஐயர் யாருக்குன்னா சொல்லிக்கிறீங்களா?
ஆமாம் சொல்லுங்க.
ஆ திவாகர் சார்.
அப்பா இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம், மாடப்பள்ளியில் இருக்காராம். ஹலோ, ஆ சொல்லுங்கள்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், கோயில் வந்து சேர்ந்துட்டோம் நம்ம. இருங்க, உங்களுக்கு பேக் கேமரா வச்சு காமிக்கிறேன். பாதி மலை ஏறி வந்துட்டோம். இது வந்து நடந்து வர படி, இது வந்து கார் காரில் ஏறி வந்துடுறோம்.
இல்லை என்ன சுற்றி வாங்க.
ஆ ஆ வாங்க போகலாம், மேலே ஏறலாமா? முன்ன இவன் ரெண்டு பேரும் எடுத்தப்ப கேமரா.
பாரா, குடும்ப குட்டியோட இருக்காங்க.
மாமா உன் குடும்பமும், மாமா உன் குடும்பமும் மகேந்திர குடும்பமும்
அம்மா எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரில.
அதை தான் சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலே ஏறுவோம். தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரரும் பாதியிலே வந்து ஜாயின் பண்ணாங்க. எடுத்தவங்க நான் அவங்க ரெண்டு பேரும் ஹாய் சொல்கிற மாதிரி வீடியோ எடுத்தோம். அந்த வீடியோ நான் ஆன் பண்ணாமல் வீடியோ எடுத்திருக்கேன். நாங்கள் அறிவாளி. வாமாம்மா. சரி ஃப்ரெண்ட்ஸ், மேலே ஏறி போய் சாமி பார்த்துட்டு கீழே வரும்போது உங்களுக்கு நான் கோயில் அந்த மலையை சுற்றி உள்ள வியூஸை நான் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கடம்பனுக்கு.
ஓகேங்களா? வச்சிருவோம், இதுக்கு மேலே கேமரா எடுத்துகிட்டு போக முடியாது. அரோகரா அரோகரா அரோகரா.
ஃப்ரெண்ட்ஸ், உள்ள சாமிக்கு அர்ச்சனை நடந்துகிட்ருக்கு. அவர் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சுட்டாங்க ராக்கி அப்பாவை. சரி, நாங்கள் வெளியே தான் இருந்தோம். சரி, கொஞ்ச நேரம் அந்த மலை மேலே இருந்து கீழே இருக்கிற வியூ உங்களுக்கு காட்டலாம், வீடியோ எடுத்து கேப்சர் பண்ணி உங்களுக்கு காட்டலான்றதுக்காக இப்படி வந்தேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மலைக்கு மேலேருந்து கீழே இருக்கிற அந்த வீடு வியூஸை பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இது பக்கத்தில் ஏதோ ஒரு மலை, பர்வத மலைக்கு பக்கத்தில் உள்ள இன்னொரு மலைன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த இடம்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ் சாமி கும்பிட்டாச்சு நல்லபடியா. இங்கே பாருங்க, எல்லா பக்தி மானியும் காமி, பக்தி மான் மூஞ்சிங்களையும் காமிங்க கொஞ்சம்.
இதே தாத்தா கிராஸ் பண்றாரு.
டாட்டா கிராஸ் பண்ணுறீங்களா? முதல்ல இந்த இந்த பக்திமானை பாருங்க.
பட் என்னடா சிரிக்கிற?
என் தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பேசின வராங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க, இவ்வளோ நேரம் பேசுறதே வேஸ்ட்டு. ரொம்ப நேரமாக என் தங்கச்சி கேமரா ஆன் பண்ணி வச்சுக்கிறான்னு நினச்சிக்கிட்டு பேசிங்கிறேன் நான்.
காடை கௌதாரி பாடுறா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பர்வதமலையை பாருங்க, பார்த்து தரிசனம் பண்ணிக்கங்க.
கௌதாரி தானே அதை கொத்தி தின்னுது.
மேலே ஏறி போக முடியாது, கீழேருந்தே பாருங்க.
அந்த தோடா சாணி அந்த கௌதாரி தானே அது.
இந்த லைனில் தான் எங்கள் குலதெய்வ கோயில் இருக்கு, நட்சத்திர கோயில். இது வந்து பர்வதமலை, பார்த்துக்குங்க. ஆ என்னடா உடையுது வீடியோ?
ரெண்டு இருக்குது.
ஆ க்ளீனாக இருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டிங்க நினை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோன்னா, எங்கேப்பா கிளம்புறீங்க?
ஆ ஆ
ஹலோ, எங்கே போகிறீங்க? நீங்களும் மச்சின் சுட்டாரோம் டீ கடை.
டீ கடைக்கு குழி பணியாரம் வடை சாப்பிட போகிறோம்.
ஆ கோயிலேருந்து வந்து நேராக செங்கம், என்ன ஒரு இது செங்கமா?
வெங்காயம்
ஆ செங்க மதியானம் சாப்பாடே வாங்கி தரலங்க அந்த மனுஷன்.
ஏ ஜொயாலாம் இருக்கு. ஜொயா ஜொயாலாம் இருக்கு.
இல்லை, இந்த மனுஷன் எனக்கு மதியானம் சாப்பாடே வாங்கி தரலங்க. டீயும் வடையும் அதான் புளி பணியாரமும் வாங்கி தரேன் வான்னு கூட்டின்னு வர்றாரு. ஏன்னா சாப்பாடு டைம் மீறி போச்சு. காலைல டிஃபன் சாப்பிடும் போதே சொன்னார், அங்கே சாப்பாடு கிடைக்கிறது டைமுக்கு கிடைக்கிறது கஷ்டம், நான் சாமி பார்த்துட்டு வரும்போது என்ன கிடைக்குதோ அதை வாங்கி தரவான்னு சொன்னார். அதே மாதிரி தான் ஆகிப்போச்சு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேழ்வரகு வடையா அடையா?
ம் அடை காரமா இனிப்பாக்காது?
காரம் பார்த்தாவே தெரியலையா? நீங்கள் சாப்பிட்லாம். நீ யோசிக்கிற நிறைய எண்ணெயா? அப்போ குழி பணியாரம் மட்டும் வாங்கிக்கோங்க. சுயா உருண்டை இருக்குது.
பணியாரம் பணியாரம்
குழி பணியாரம் கொடுங்க, குழி பணியாரம் கொடுங்கம்மா. ஏ கொடுங்க, ரெண்டு பிளேட் தாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கிறோம்.
மூணு மூணு கொடுங்க.
டீ சொல்லு, டீ சொல்லு,
ஆள் பாருங்க. டீ
சொல்லுப்பா.
டீ தான் சொல்லிட்டேனே.
அங்கே சொல்லுப்பா டீ.
அங்க டீ.
தெரில. ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பணியாரம் சாப்பிட்லாம், குழி பணியாரம். எங்கள் ஊருக்கு வந்துட்டோம் செங்கத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ் வானவில் தெரியுதா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மணி நாதுமா?
மணி அஞ்சு ஐம்பத்தொன்று.
ஆ பாருங்க, என்ன சொல்றது, ஆறு மணி டைம்ல வானவில். லைட்டா மழையும் தூருது பாருங்க. கிளாஸ்ல தெரியுதா சாரல் மழை? செமையா இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப என்ன சொல்றது, வருது. ரெண்டு ரெண்டு வானவில், ஒன்று டார்க்கா ஒன்று தெரியுது, லைட்டா ஒன்று தெரியுது.
வானவில்னா எல்லா கலர்லையுமே இருக்கும் ராணி.
இல்லை சாமி, ரெண்டு வானவில். நீ வண்டி ஓரங்கட்டு வேணா பாரு, பக்கம் பக்கமே ரெண்டு வானவில் இருக்கு. எங்க கண்ணுக்கு தெரியுது, உங்க கண்ணுக்கு தெரியுதா?
என் கண்ணுக்கு முன்னாடி வர வண்டி தான் தெரியுது.
ம் நான் சொல்றேன், வண்டி ஓரம் கட்டிட்டு பாருங்கன்றவங்கள.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு டைம் லேட் ஆகும்.
இந்த மலையும் அந்த மலையும் வானவிலும் சேர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகா இருக்கு பாருங்க. ஏய் செம வியூ.
ஃப்ரெண்ட்ஸ் மலையை பாருங்க, பேய் மலைன்னு சொல்லுவாங்க. சுத்தமாக வைப்பர் என்னதான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போட்டாலும் சுத்தமாக ரோடே தெரியல, அந்த அளவுக்கு பேய் மலை. சரி இப்போ கொஞ்சம் பற குறைஞ்சிச்சு. முன்ன பேய் மலை அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன் நான். சரியான மழை, வண்டி சுத்தமாக முன்னாடி ரோடே தெரியாத அளவுக்கு மழை. கரெக்டாக நாங்கள் திண்டிவனம் தாண்டி வந்துட்டு இருக்கோம், இது செஞ்சி தாண்டி போயிட்டு இருக்கோம். சரியான மழை. திண்டிவனமே நாங்கள் போகல சொன்ன மாதிரி. இதுக்கே இந்த தங்கம் தங்கமே, அப்பா மேலே கார் ஏத்துறாரா? ஆஹா, டேடி வராரா? ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, ஒரே ஹாப்பி எங்கள் ராக்கி குட்டி. அப்பா கார் ஏற்ற கஷ்டம். பின்னாடி போய் தூரம் போயிரு, தூரம் போ தூரம் போ தூரம் போ. அந்த வீலை மோந்து பார்க்குறான், அந்த வீல் எங்கெங்க போய் வந்துச்சுன்னு. கார் வீல் பண்ணுறது. டேடி சீக்கிரம் வாங்க டேடி. பார்க்குறான் அந்த பக்கம் வராரு பாரு அப்பா. ஆ அப்பா வராரா? ஏப்பா அவன் சுற்றின வரான்ப்பா, நீ எங்கப்பா வர? இங்கே பாருப்பா.
சாமி சரி, நோர் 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 நோர்னு போ, நோந்து போ. ஆ அவ்வளோதான். வெள்ளை சட்டை வந்த உடனே அழுக்காக்கிடணும் புள்ளைக்குட்டி. ஆ டேய் இதுரா போடான்றான்.
குட்டா அவ்வளோதான், வந்து ஒன்று மோந்து பார்த்தாச்சு, அவ்வளோதான். அந்த வண்டி எங்கே போய் வந்துச்சு, என்னென்ன வேலை பண்ணிட்டு வந்துச்சு பாரு. ஏடா சாமி மாலைடா குட்டா, மாலைடுமா வண்டியிலேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள்.
டேய் போய் அப்பா கூடு, அப்பா வா வா சொல்லு போ. போடா மட்டும் முறையாதில்லப்பா, அவங்க அம்மா காரி போனா மட்டும்தான்ப்பா.
அப்படி இல்லை, இன்னைக்கு வீட்டில் வந்து அவங்க அக்காங்கெல்லாம் இருந்தாங்கல்ல, அதனால்.
அப்ப வா உள்ள வா,
வா சாமி போகலாம், ஓடியா வாங்க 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 வாங்க. என்ன தாவிக்கிட்டு வருதுறேன் தங்க.
அப்பாவை கூப்பிட்டு போடா.
அப்பா வாங்க வாங்க சொல்லு அப்பாவை,
டேய் அப்பா வாங்க வாங்க சொல்லு, அப்பாவை கூப்பிடு.
வாங்க வாங்க சொல்லு டேடிய கூப்பிடு. சொல்ல மாட்டானா?
வாங்க வாங்க சொல்றா, அப்பா வாங்க சொல்லு.
அப்பா வா சொல்லு சாமி. ஆஹா
புட்டு அப்பா வான்னு சொல்றியா இல்லையா?
வல்க வா சொல்லு அப்பாவை.
அப்பா வாங்க சொல்லு.
ஆ
ஆ
என் தங்கடி நீ சொல்லு பேச்சு கேக்குதுடா என் அழகு புள்ள.
குட்ட பழக்காயிடி நீ. தண்ணி இருக்கு பார்த்து.
ஆ ஆ கேன் ஒழுகுதான் மேட்டப்பெல்லாம் நினச்சி வச்சுக்கிறாளுங்க.
அந்த கேன் தான் இருக்கு, உடஞ்சிருக்கு அந்த கேன்.
ம்
அப்ப
சரி ஓகே. ஆ சாமி அம்மா வர அம்மா வரேன், வா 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 வா.
நீ எங்கம்மா போய் வந்த?
இப்போ என்ன மோந்து பார்க்குறோம்? வாடி எங்கடி மோந்து பார்த்துக்கிற அம்மாவை?
வாடா வாடா வாடா, அப்பாட்டோட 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 அழுக்கு வாங்க வா வா, மேல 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 வாங்க மேல வாங்க மேல வாங்க மேல வாங்க மேல வாங்க.
காலெல்லாம் மோந்து பார்க்குறான் பாருங்க.
தொங்குமே பூ சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் டேடி. சாப்பிட்டேனம்மா? இன்னும் இல்லையா?
நைட்டு சாப்பாடு சாப்பிடல.
இன்னும் அக்கா நைட் சாப்பாடு போடல தம்பிக்கு. ஆ சரிம்மா, நான் அம்மா வந்து ஊட்டி விட்றோம். பட்டு மம்மி ஊட்டி விட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சீக்கிரங்க.
ஓகே பாய். அவங்க கிளம்பிட்டார், அவ்வளோதான்.